இன்றைக்கி வந்து சேப்பங்கிழங்கும் முருங்கைக்காயும் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். புளிக்குழம்பு வச்சு இல்லைன்னு சொல்ல கேரட்டும் முட்டைக்கோசும் போட்டு பொரியல் வைக்க போகிறேன். கொத்தமல்லி பொடி, மிளகா வத்தல் பொடி, தேங்காய், சீரகம்லாம் போட்டு அரைச்சி வெங்காயம் வச்சு ஒன்று ரெண்டாக அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். ம மசாலாவை மையாக அரைச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஒன்று ரெண்டாக அ அரைச்சி வலிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ புளிக்குழம்புக்கு புளியெல்லாம் சேர்த்து குழம்பு கூட்டிக்கலாம். சரி, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் குழம்புக்கு. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ புளிப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு புளிப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு தாளிக்கணும். குழம்புக்கு தண்ணியெலாம் தேவைன்னா சேர்த்துக்கிடணும். குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சரி, குழம்புக்கு தாளிக்க போகிறேன். கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயம் இந்த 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 அடுப்பில் தான் வைக்க போகிறேன். இதில் தூக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காயை அதில் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்த பிறகு தான் சேமங்கிழங்க கடைசியில் தான் போடணும். குழம்புலாம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் போடணும். முருங்கைக்காய் வேகணும். ஏன்னா சேமங்கிழங்க வந்து நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். குழம்ப இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டால் போதும் சேமங்கிழங்க. குழம்பு நல்லா கொதித்து அந்த முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் குழம்பு குழம்ப இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சேமங்கிழங்க சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது போடணும். அப்போ தான் அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. தண்ணி தேவையானதை சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் தாளிக்கலாம். பொரியலுக்கு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்சிட்டு இப்போ வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து கேரட்டு முட்டைக்கோசு சேர்த்து காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் மசாலா பொடி வத்தல் பொடி சேர்க்கணும். இப்போ சேர்க்க வேண்டாம், நேரம் ஆகிடும். நல்லா வதங்கட்டும் காய். நல்லா கேரட்டு முட்டைக்கோசுலாம் நல்லா வேகணும். முக்கால் வேக்காட்டுக்கு மேலே வெந்ததுக்கு அப்புறம் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு மட்டும் சேர்த்து வேக விடலாம். வேகிறதுக்கு லேசாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் லிமிட்டாக தான் சேர்த்துக்கோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். அதான் உடம்புக்கும் நல்லது. தண்ணியிலே நல்லா வேகணும் காய். நல்லா வேகட்டும் காய். புளிக்குழம்பு கொதிக்க ஸ்டேஜ் ஆகிட்டு மூடியை திறக்காமல் வச்சுருந்தா பொங்கி சிந்திரும் கீழே. இந்த மல்லிப்பொடியெலாம் சேர்த்துருக்கிறதுனால பொங்கி சிந்திரும். அதனால் கொதிக்கும் போது லேசாக திறந்த மாதிரி தான் மூடி வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ தீயை வந்து அரை தீயாக வச்சுட்டு நல்லா சிம்மை விட கொஞ்சம் கூட வைக்கணும். பொங்கி சிந்தாத அளவுக்கு பார்த்துக்கிடணும். முருங்கைக்காய் நல்லா வேகணும். இந்த தட்டை கொஞ்சம் திறந்து வச்சு கொதிக்க விடணும். முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இந்த பொரியல் காய் நல்லா வெந்துட்டு இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் சீரகமும் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
தேங்காயில் உள்ள பச்சை வாடை போட்டோம். ஒரு அரை தீயாக வச்சுக்கிடுதேன். இதை கிண்டி கிண்டி விடணும். தேங்காயில் உள்ள பச்சை வாசனை, அந்த தேங்காய் சீரகத்தில் உள்ள வாசனை கொஞ்சம் போட்டும். இப்போ குழம்பு இப்போ குழம்புல முருங்கைக்காய் நல்லா வெந்துட்டு, முருங்கைக்காய் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இந்த சேப்பங்கிழங்க சேர்த்துக்கலாம் குழம்புல. சேப்பங்கிழங்கு நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் சேர்க்கணும். அப்போ தான் வழுவழுப்பு இருக்காது. சேப்பங்கிழங்கு சேர்த்து இப்போ சேப்பங்கிழங்குல அந்த உப்பு காரம்லாம் சேரணும், நல்லா கொதிக்கட்டும். திறந்து வச்சே கொதிக்கட்டும். பொரியல் ரெடி ஆகிட்டு தேங்காய் சீரகம் வாசனை பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ கிண்டி விட்டு இறக்கிடலாம். பொரியல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த கிழங்குல நல்லா இறங்கணும். அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் கிடந்தா நல்லதுன்னு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கும். புளிக்குழம்பு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். தேவைன்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம விட்டுடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா உப்பு காரம்லாம் கிழங்குல நல்லா இறங்கியிருக்கும், நல்லா இருக்குது. குழம்பு குழம்பு நல்லா வற்றி வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.